திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் மீன ராசியும் கும்ப ராசியும் திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகளுங்க. மீன ராசிக்கு வந்து கும்பராசி பன்னிரெண்டாவது ராசியாக வந்துடும். கும்ப ராசிக்கு வந்து மீன ராசி இரண்டாவது ராசியாக வந்துடுங்க. இது என்ன நடக்கும் அப்படின்னா, இவங்க வந்து கும்பராசிக்காரங்க எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் அவங்க பாட்டை செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யாருடைய வருமானத்தை மீன ராசிக்காரங்க வந்து எவ்வளோதோ கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணி எல்லாம் என்னென்னமோ கொண்டு வந்து கொடுப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எந்த ஒரு பொறுப்புமே இல்லாமல் அந்த க அந்த பணத்தை வந்து ரொம்ப அழகாக விரயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு முதலீடு பண்ணாலும் வந்து பரவாயில்ல, விரயங்கள் பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப மனசுக்கு மனசு வந்து ரொம்ப சங்கடமாயிடும். ஓகேங்களா? அப்போது மீனத்திற்கு வந்து கும்பம் பன்னிரெண்டா, கும்பத்திற்கு வந்து மீனம் வந்து இரண்டாவது. இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா துவி துவாதசம்னு சொல்லுவாங்க. இப்படி திருமண பொருத்தத்தில் இந்த விஷயத்தை எல்லாமே ரொம்ப கரெக்டாக நோட் பண்ணுங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, இவர் வந்து கும்பராசிக்காரர் வந்து சனி பகவானுடைய ராசி, மீனம் வந்து குரு. இவர் குரு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ரொம்ப தாராளமாக சரி ஓகே நம்ம நம்மளுடைய இவங்க தானே கேட்குறாங்க, நமக்கு மனசுக்கு பிடிச்சவர் தானே கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இவர் பாட்டா இவர் எல்லாத்தையும் கொடுத்துட்ருப்பாரு. கும்பராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் அந்த செலவுகளை வந்து கண்ட்ரோல் ப இல்லாமல் செலவுகள் ரொம்ப அழகாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ கும்பராசிக்காரங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீன ராசிக்காரங்கிட்ட வந்து ஒரு அமௌண்ட் இருக்குது, அந்த ஒரு சேமிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய அப்பா வீட்லேயோ இல்லை அவங்களுடைய தந்தையினுடைய சொத்தோ வந்து ஏதோ வந்திருக்கு அப்படின்னா அதையுமே வந்து சேல்ஸ் பண்ணி அதை அப்படியே நம்ம நம்ம பிஸ்னஸில் போடுவோம், இது வந்து பல மடங்கு பெருகும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக எல்லாமே சொல்லுவார். அதை நம்பி வந்து மீன ராசிக்காரங்களும் எல்லாமே கொடுத்துருவாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, கும்பராசிக்காரங்க தொழில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் கரெக்டாக பொறுப்பே இல்லாமல் எல்லா வேலைகளையும் பண்ணி வச்சுருவாங்க. என்ன நடக்கும் அப்படின்னா விரயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. அப்போது கும்ப த அப்போது மீன ராசிக்காரங்களுடைய வருமானத்தை அனைத்துமே வந்து கும்பராசிக்காரங்க ரொம்ப அழகாக செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சரிங்க. இவர் வந்து மீன ராசிக்காரர் வந்து தொழில் பண்ணவே இல்லை, அவர் வந்து ஒரு அவர் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கார் அப்படின்னா அவர் மந்த்லி சேலரி கொண்டாந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மந்த்லி சேலரி வர்றதுக்கு முன்னாடியே நமக்கான ஒரு பட்ஜெட்டு, இந்த மந்த்துக்கான விஷயங்கள் இதெல்லாம் வாங்கணும், இப்படி இப்படிலாம் பண்ணணும், இதேமாரி வந்து ஒரு டூர் போகணும், அது போகணும், இது போகணும், ரொம்ப பயங்கர பில்டப் எல்லாமே பண்ணுவாங்க. பண்ணி அதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து செலவு பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மந்த்து எண்டில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே வந்துடும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே சங்கடங்கள் வந்துடும். நான் எவ்வளவு சம்பாதிச்சிட்டு இருக்கேன், இது வர்ற காசு எல்லாமே வந்து இதுமாரி போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இது முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து கும்பராசிக்காரர் வந்து மணமகனாக வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேலைக்கே போக மாட்டாங்க. வேலைக்கே போகாமல் அவங்க பாட்டு அவங்க ஜாலியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஏதோ ஒரு வேலை பார்க்குறேன்னு சொல்லி மட்டும் வெளில போயிட்டு போயிட்டு வருவார். பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலையுமே இருக்காது.
நான் அப்போ நான் அவங்கள பார்த்தேன், இவங்கள பார்த்தேன், இது பண்ணலாம்னு நினைக்கிறேன், அந்த பிஸ்னஸ் பண்ணலாம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இப்படி ஐடியாக்கள் மட்டும் சொல்லிகிட்டு இருப்பாரே ஒழிய மீன ராசிக்காரங்களுடைய வருமானத்தை வந்து இவர் ரொம்ப அழகாக செலவு பண்ணிகிட்டே இருப்பார், ரொம்ப அழகாக யூஸ் பண்ணிட்டே இருப்பார். திடீர் திடீர்னு பைக் வாங்குவார், திடீர்னு பார்த்தீங்கன்னா வாட்ச் வாங்குவார், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஷர்ட்லாம் வாங்குவார், கோட் வாங்குவார், இப்படி இது மாதிரியான செலவுகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன நடக்கும்னா ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே வரும். அப்போது திருமண பொருத்தத்தில் இது மாதிரி துவி துவாதசம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இது மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் பார்த்து நாம் இணைத்தோம் என்றால் மணமக்களுடைய வாழ்க்கை எல்லா நாளுமே வந்து சக்ஸஸான நாளாக மாறும்.